Hi hello welcome to Neha's day out. நம்ம வந்து இன்னைக்கு எங்கே கிளம்பியிருக்கோம் அப்படின்னா வந்து பென்சில்வேனியாவில் இருக்கிற ஹெர்ஷி ஃபேக்ட்ரி தான் விசிட் பண்ண போகிறோம். நமக்கு நமக்கு இப்போ வந்து ஸ்ப்ரிங் பிரேக் ஆரம்பிச்சிச்சு. ஸோ டூ டேஸ் ட்ரிப்பாக வந்து நம்ம கிளம்பியிருக்கோம். மீதி அங்கே போய் பார்க்கலாம்.
காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து நம்ம வீட்டிலேயே முடிச்சுட்டு போயிடலாம். ஏன்னா டூ ஹவர்ஸ் ட்ரைவ் பண்ணணும், அதுக்கப்புறம் அங்கே போய் லஞ்ச் சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறதான் பிளானு. நம்ம வீட்டில் தோசை மாவு இருந்ததுனால ஓகே சிம்பிளாக ஒரு தேங்காய் சட்னி வச்சு ஒரு முட்டை தோசை வந்து போட்டாச்சு எல்லாருக்கும். நம்ம வந்து ரெண்டரை மணி நேரம் ட்ராவல் பண்ணி போக போகிறோம். கரெக்டாக லஞ்ச் டைமுக்கு ரீச் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டுருக்கோம். அண்ட் இடையில வந்து எங்கேயும் நிப்பாட்டுற பிளானும் இல்லை. நமக்கு வந்து ரோட்டில் வந்து டிராஃபிக்லாம் எதுவும் இல்லாமல் இருந்தது அப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆன் டைம் ரீச் ஆயிட முடியும். ட்ரிப் போயே ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது. இன்ஃபேக்ட் வந்து நம்ம வின்டர் ட்ரிப்பு கூட இந்த வருஷம் போகலை. இப்போ ஸ்ப்ரிங்லையாவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இனிமேல் சம்மர் வரப்போகுதுங்கிறதுனால ஸ்விம்மிங் பூல்லாம் க்ளீன் பண்ணிட்டுருக்குறாங்க. இவ்வளோ நாளாக இந்த ஸ்விம்மிங் பூல் வந்துட்டு கார்பெட் போட்டு மூடி வச்சுருந்தாங்க. இப்போ தான் வந்து ஓப்பன் பண்ணி க்ளீன் பண்ணிட்டுருக்காங்க. சம்மருக்கு பக்காவாக ரெடி ஆயிரும்.
கிளம்பி காருக்கு போயாச்சு. மழை வேற லைட்டாக பெஞ்சிட்டு இருக்கனால கொடையை மறந்துட்டேன். சரி ஓகே கொடை எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வேலை வந்து கொடை எடுத்துகிட்டு கிளம்புறேன். இப்போ
நமக்கு இந்த வாட்டி ஸ்ப்ரிங் பிரேக் வந்து லேட்டாக தான் ஆரம்பிச்சிருக்காங்க. லாஸ்ட் இயர்லாம் பார்த்தோன்னா வந்து எல்லாருக்கும் ஆல்மோஸ்ட் வந்து ஒரே டைம் ஒன் வீக் முன்ன பின்ன இருந்த மாதிரி இருந்தது. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து அவங்களுக்குலாம் வந்து ஸ்ப்ரிங் பிரேக் முடிஞ்சு ஸ்கூலே ஆரம்பிச்சிட்டதா சொன்னாங்க. பட் வந்து நமக்கு இந்த வாட்டி கொஞ்சம் லேட் தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம போகிற வழியில் டிராஃபிக் இல்லை, ஆப்போசிட்டில் பார்த்தா டிராஃபிக் இருக்குது. ரெண்டு மணி நேரம் அண்ட் டுவெல் மினிட்ஸில் வந்து நம்ம ரீச் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக க்ரீனாக இருக்குது. இதே மாதிரி இடையில வந்து எங்கேயாவது வந்து டிராஃபிக் வராமல் இருந்தால் சூப்பராக இருக்கும். நம்ம வந்து பிளான் படி பக்காவாக போயிடலாம்.
ஹெச்ஓவி அப்படின்னு போட்டிருக்க இந்த லேனில் தான் வந்துட்டு நம்ம இன்றைக்கி போக போகிறோம். நம்ம காரில் வந்துட்டு ரெண்டு பேருக்கு அதிகமாக இருந்தாங்க அப்படின்னா வந்து இந்த லேன் யூஸ் பண்ணலாம். இது வந்து பொதுவாக எதுக்கு அப்படின்னா வந்துட்டு டிராஃபிக் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காகவும் ஏர் பொல்யூஷன் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காகவும் இந்த மாதிரி லேன் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. நம்ம வந்து இன்றைக்கி ஸ்பீடாக போயிட்டே இருக்கலாம். அங்கே வந்து அவ்வளோவா டிராஃபிக் இருக்காது. அண்ட் வந்து welcome to Pennsylvania அப்படின்ற போர்டை பார்த்தோன்னே ஆஹாய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சூப்பர் எக்ஸைட் ஆகிட்டோம். ஆல்மோஸ்ட் வந்தாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஃபீல் வந்துருச்சு. நாம் வந்துட்டு ஹெர்ஷி சாக்லேட் ஃபேக்ட்ரி தான் வந்துட்டுருக்கோம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த ஊர் பேரே வந்துட்டு ஹெர்ஷி தான். ஆக்சுவலாக நான் என்ன நினச்சேன் அப்படின்னா வந்து ஹெர்ஷினா ஒரு பிராண்டுன்னு நினச்சேன். பட் ஹெர்ஷினா பிராண்ட் இல்லை, பேர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும். இந்த ஊரே பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு மில்டன் ஹெர்ஷி அப்படிங்கிறவர் தான் வந்து இந்த ஹெர்ஷியோட ஃபவுண்டர். ஸோ அவர் வந்து அவரோட ஒர்க்கர்ஸ்க்காக இந்த ஊரையே வந்து அவர் உருவாக்கினார். ஊர் பேரே வந்துட்டு ஹெர்ஷி தான். ஸோ இந்த ஊரில் வந்துட்டு பார்க்கு, ஸ்கூலு, கார்டன் அந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டியுமே வச்சு ப்ராடர் ரோட்ஸ் வச்சு சூப்பராக வந்து இந்த ஊர் அவர் வந்து உருவாக்கி இருக்கிறாரு.
அண்ட் இதில் ஒரு விஷயம் நோட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸ்ட்ரீட்டில் வந்து அந்த லேம்பெல்லாம் இருக்கு இல்லையா, அதுவுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அந்த ஹெர்ஷி கிசஸ் சாக்லேட் மாதிரியே வந்து ஒரு சைடு ரேப்டு ஒரு சைடு அன்ரேப்டு அந்த மாதிரி தான் வந்து லைட்ஸே இருந்தது. அதுவே பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. அண்ட் இந்த டவுனே வந்துட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. நம்ம ஆல்மோஸ்ட் வந்து நம்ம ஹோட்டல்கிட்ட வந்தாச்சு. இங்கே இப்போ போய் நம்ம செக்இன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம லஞ்ச் போகணும். எல்லாருக்கும் ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. வெளியில் லஞ்ச் போனால் லேட் ஆயிரும், அப்புறம் செக்இன் பண்ணுறதுக்கும் லேட் ஆயிரும் அப்படிங்கிறதுனால வந்து ஹோட்டலுக்கே நேராக வந்துட்டோம். ஸோ இங்கே செக்இன் பண்ணி முடிச்சுட்டு நம்ம வந்து ஹெர்ஷி ஃபேக்ட்ரியிலே போய் லஞ்ச் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கா பிளானோட வந்துட்டு இப்போ செக்இன் பண்ண போகிறோம். ஒரு சில நேரத்தில் தான் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு நமக்கு எல்லாமே பக்காவாக அமையும். அந்த மாதிரி ஒரு பர்ஃபெக்டான டே தான் இன்றைக்கி. பிளான் பண்ண மாதிரி ஆன் டைம் ரீச் ஆகிட்டோம். அண்ட் வந்து ஹோட்டலுக்கும் வந்தாச்சு. வந்துட்டு பாப்பா ஸ்நாக்ஸ் ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு இருந்தா நம்ம அங்கேயே போய் சாப்பிட்டுக்கலாம், ஜஸ்ட் பேக்கை மட்டும் வச்சுட்டு போயிடலாம் ரூமில் அப்படின்னு சொன்னதுனால ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவளும் வந்துட்டா. ஸோ ரூமும் ரெடியாக இருந்தது. போய் பேக் வச்சுட்டு நம்ம ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ரூம்லாம் கம்ஃபர்டபுளாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம். நமக்கு வந்து ரெண்டு பெட்டு சொல்லியிருந்தோம். ஸோ ரெண்டு பெட்டு அண்ட் டிவி வந்துட்டு ரூமில் இருந்துச்சு. அது போக வந்துட்டு பார்த்தோம்னா வந்து ரூம் ஃபோன், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு குட்டியாக வந்துட்டு ஒரு சேர், அப்புறம் வந்து ஒரு ஒர்க்கிங் ஸ்டேஷன், ஒரு காஃபி ஸ்டேஷன் அந்த மாதிரி இருந்தது. ஒரு குட்டி ஒரு ரெஃப்ரிஜிரேட்டர் கூட இருந்தது. பட் நம்ம அதெல்லாம் யூஸ் பண்ண போகிறதில்ல. பட் கம்ஃபர்டபுளாக இருக்கா அப்படிங்கிறது மட்டும் நம்ம வந்து செக் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஓகே எல்லோரும் வந்து கிளம்பலாம், பசிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து வேக வேகமாக கிளம்புறதுக்கு தான் ரெடி ஆகிட்டுருக்கோம். நம்ம ரூம்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் டிரைவில் தான் ஹெர்ஷி பார்க் இருக்குது. பொதுவாக நம்ம எப்போவுமே வந்து ஒரு ட்ரிப் போகிறோம் அப்படின்னா வந்து நம்ம வந்து அந்த நிறைய அட்ராக்ஷன் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் ரூம் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா தான் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம சீக்கிரம் போக முடியும் அண்ட் நிறைய அட்ராக்ஷன்ஸ் கவர் பண்ண முடியும். நம்ம வந்து ஓகே ரூம் ரெண்ட் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன் ஹவர் டிரைவில் நம்ம போட்டோம் அப்படின்னா வந்து ட்ராவல் பண்ணி போகிறதுக்கும் வரதுக்குமே வந்து நமக்கு டயர்ட் ஆயிரும். அண்ட் அதுவுமே வந்து நிறைய டைம் கன்சியூம் பண்ணும். ஸோ இந்த மாதிரி நம்ம பக்கத்தில் போடும்போது ரூம் ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் நம்ம ஒன் டே வந்து கம்மியாக கூட நம்ம வந்து போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம அட்ராக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து சீக்கிரமாக முடிச்சிருவோம்.
யா, ஹெர்ஷிக்கு வந்தாச்சு. ஏ, ஹெர்ஷி வேர்ல்டு வந்தாச்சு.
செம்ம எக்ஸைட் ஆகிட்டோம் உள்ளே போனோடனே பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு. அண்ட் பயங்கரமான வந்துட்டு ஒரு வைப்பில் இருக்கேன் நான் இன்றைக்கி. ஸோ உள்ளே போய் நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு சாப்பிடுவோம். சாப்பிடாம இவ்வளோ எனர்ஜி இருக்குது அப்படின்னு சொன்னால் உள்ளே போய் சாப்பிட்டதுக்கப்புறம் வந்துட்டு எப்படி இருக்க போகுது அப்படி பார்க்கலாம்.
ஹெர்ஷி வேர்ல்டு உள்ளே வரதுக்கு வந்து டிக்கெட் கிடையாது, ஃப்ரீ தான். உள்ளே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உள்ளே வந்து ஒரு ரெண்டு மூணு ஷோஸ்லாம் நடக்கும். அந்த ஷோஸ் பார்க்குறதுக்கு மட்டும்தான் வந்து நம்ம டிக்கெட் பர்ச்சேஸ் பண்ணணும். நம்ம ஆல்ரெடி வந்துட்டு ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டோம். ஸோ டிக்கெட் வந்து இங்கே வேலிடேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் வந்து இப்போ வேலிடேட் பண்ணுறதுக்காக தான் நிற்கிறாங்க. But you are good to go அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி ஓகே, இதை ஓரளவு சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்காக வந்தோம். உள்ளே வந்து பார்த்தா அவ்வளோ என்ன சொல்கிறது, சாக்லேட் ஒரு மலைக்கு உள்ளே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. அவ்வளோ எங்கே திரும்புகிற பக்கம்லாம் அவ்வளோ சாக்லேட், விதவிதமான சாக்லேட்ஸ்லாம் இருக்குது. பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ சூப்பராக டெம்டிங்காக இருக்குது. நம்மளே வந்துட்டு கொலை பசியில் இருக்கோம், அதில் இவ்வளோ ஸ்வீட்ஸ் எல்லாம் பார்த்த உடனே பயங்கரமாக கிரேவிங் ஆக ஆரம்பிச்சிருச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு ஆர்டர் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம பார்க்கும்போது ஓகே நம்ம வந்து டேக்கோ போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேக்கோ தான் இன்றைக்கி ஆர்டர் பண்ணுறோம். சாஃப்ட் டேக்கோ தான் எல்லாருக்கும் ஆர்டர் பண்ணோம். அதில் வந்து உள்ள ஸ்டஃபிங் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ரைஸ், கொஞ்சம் கார்ன், கொஞ்சம் சால்சா அண்ட் சீஸ், அது போக வந்துட்டு சிக்கன், இதெல்லாமே வந்து உள்ளே ஸ்டஃப் பண்ணி அதுக்கப்புறமா அதில் வந்து கொஞ்சம் சாஸ் போட்டு ரேஞ்ச் போட்டு கொடுத்தாங்க. ஸோ ஓகே, இதுதான் வந்து இன்றைக்கி லஞ்சு. ஆளுக்கு ஒரு ரெண்டு சாப்பிட்டோம் அப்படின்னா வந்துட்டு செம்ம ஃபுல்லாகிடுவோம். அது போக வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா மேக் அண்ட் சீஸ் இருந்தது. இங்கே பார்க்குறதுக்கே அது அவ்வளோ டெம்டிங்காக இருந்தது. அப்படிங்கிறதுனால வந்து மேக் அண்ட் சீஸ் வந்து ஒரு ஸ்மால் பவுலில் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து இப்போ இடம் தேடி தான் போயிட்டுருக்கோம். போய் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஃபுல்லாக ஆள் உட்காந்துருக்காங்க. எங்கடா ஏதாவது ஒரு இடம் காலியாக இருக்குமா, சீக்கிரம் எங்களுக்கு வேறு பசி தாங்க முடியலையே அப்படின்னு கத்துற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேபிள் கண்டுபிடிச்சிட்டு போய் உட்காந்து சூப்பராக சாப்பிட போகிறோம்.
Mac and cheese. ம்.
சாப்பாடு வாங்கின இடத்துல கொடுத்த பேக்கில் வந்து பார்த்தோன்னா ஒரு ஆப்பிள், ஒரு Hershey chocolate and water bottle இருந்தது. இதெல்லாமே வந்து ஃப்ரீயாக வச்சுருந்தாங்க. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், என் கூட எவ்வளோ பேர் வந்து ஒத்து போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா வந்து அங்கே ஃபேமஸாக என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்து தேடி அது சாப்பிடுங்க. அது வந்து உண்மையிலே வந்து ரொம்ப நல்லாவும் இருக்கும் அண்ட் நல்ல எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்கும். ஸோ அதுதான் வந்து இந்த இடத்துல வந்து இங்கே கிடைக்கிற அந்த மில்க் ஷேக் வந்து சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க. அதுவும் வந்து அதில் குக்கி அண்ட் க்ரீம் ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. ஹஸ்பண்டும் பாப்பாவும் போய் வாங்க போயிருக்காங்க. அதுக்குள்ளே நான் வந்துட்டு இங்கே இந்த கேரக்டர் ரீசஸ் மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க. கிட்ஸ்லாம் வந்து ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஓகே பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
யா, நானும் ஆக்சுவலா வந்து ரீசஸ் கூட சேர்த்து ஒரு ஃபோட்டோ எடுத்தாச்சு.
நானும் வந்துட்டு சாப்பிட்டு முடிச்சு ஒரு ரவுண்டு நடந்து வந்துட்டேன். அப்படியும் வந்து இவங்க மில்க் ஷேக் வாங்கவே இல்லை. லைனில் தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆர்டர் பண்ணிவிட்டு பிக்கப் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. ஏன்னா பார்த்தா அவ்வளோ கூட்டம் இருக்குது, வர எல்லாருமே ஆர்டர் பண்ணுறாங்க. ஸோ வந்து ரொம்ப நேரம் ஆகிட்டு இருந்தது. இங்கே தான் அந்த ஃப்ளேவரோட மாடல்லாம் வச்சுருந்தாங்க. Vanilla flavour, chocolate flavour and cookie and cream அந்த மாதிரி இருந்தது. நானும் பாப்பாவும் ஆல்ரெடி வந்து பார்த்து வச்சுருந்தோம், குக்கி அண்ட் க்ரீம் தான் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
தான் ஒரு பெரிய ட்விஸ்ட்டே இருக்குது. பாப்பா கரெக்டாக வந்து பார்த்து வச்ச ஃப்ளேவர் தான் வாங்கிட்டு வருவா. என் ஹஸ்பண்ட் என்ன வாங்கிட்டு வருவாங்க, இவங்க ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணலாமேன்னு வாங்கிட்டு வருவாங்கன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அதே மாதிரி பார்த்தா சாக்லேட் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தாங்க. ஐயோ மில்க் ஷேக் தானே வாங்க சொன்னேன், எதுக்கு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் சாக்லேட் ஃப்ளேவர். பொதுவாக எனக்கு வந்து சாக்லேட் ஃப்ளேவர் அவ்வளோவா பிடிக்காது. ஆனால் வந்து அந்த வெப் விப் க்ரீம் வந்து வெனிலா ஃப்ளேவர் அப்படிங்கிறதுனால அது ரெண்டு காம்பினேஷன்ஸ் வந்துட்டு நல்லா இருந்தது. ஸோ நம்ம ஷோ வந்துட்டு மூணு மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம வந்து புக் பண்ணியிருக்கிற டைம் ஸ்லாட்டு. நம்ம அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா ஓகே உள்ள ஃபேக்ட்ரியை வந்துட்டு ஒரு டூர் போயிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இந்த சைடு வந்தோடனே ஹெர்ஷீஸ் லார்ஜஸ்ட் கேண்டி ஆக செக்ஷனை பார்த்த உடனே நமக்கு அப்படியே சூப்பர் எக்ஸைட் ஆயாச்சு. ஸோ எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு ஜம்போ சைஸாக தான் இருக்கும். உள்ளே போய் பார்க்கும்போதே வந்துட்டு பிரம்மாண்டமாக தெரியும். அதே மாதிரி ப்ரைஸும் கொஞ்சம் பிரம்மாண்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த மாதிரி வெரைட்டிஸ் வந்து நமக்கு வெளியில் எங்கேயுமே கிடைக்காது. இந்த ஹெர்ஷி வேர்ல்டில் மட்டும்தான் வந்துட்டு கிடைக்கும். அண்ட் இதோட பிரான்ச்சஸ்லேயும் கிடைக்கும். நம்ம வந்துட்டு நாலு ஷோஸ் வந்து புக் பண்ணியிருக்கோம். அன்ராப்டு ஒன்று, அதுக்கப்புறம் candy expedition, create your own, அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ட்ராலி டூர் அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாக வந்து இது எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ ஒரு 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 ஷோக்கும் அடுத்த ஷோக்கும் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேப் இருந்தாலே போதும். ஆனால் நமக்கு வந்து தெரியல அப்படிங்கிறதுனால வந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் அந்த மாதிரி வந்து டைம் கேப் வந்து போட்டிருந்தோம். பட் வந்து நமக்கு போர் அடிக்கல. இந்த உள்ளே வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த கிஃப்ட் ஷாப்பில் வந்து கேண்டி கலெக்ஷன் ஆகட்டும், அண்ட் வந்து கிஃப்ட் கலெக்ஷன் ஆகட்டும், அக்சசரிஸ் ஆகட்டும், கிளாத்திங் ஆகட்டும், அந்த மாதிரி ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருந்தது. ஸோ நம்ம வந்து உள்ளே நடக்கிறதுக்கே வந்துட்டு அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. இதான் வந்து world's largest Hershey Kisses chocolate. இது வந்து இதை எப்படி வந்து ஒருத்தரால் சாப்பிட முடியும் அப்படின்னு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கப்புறம் இதுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா குட்டி குட்டி பார் பாராக இருக்குமா இல்லை வந்துட்டு ஒரே பார் பெருசாக இருக்குமா அப்படின்னு தெரில. நம்ம வந்து இது வாங்கினதில்ல. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாததுனால வந்துட்டு நமக்கு தெரியல. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு கிட்கேட் வந்து நம்ம பெரிய பேக் ஒன்று வாங்கியிருக்கோம். பாப்பாவோட டீச்சருக்கு வந்து கிஃப்ட் பண்ணோம். அதில் வந்து பார்க்கும்போது லைக் வந்து ஒரு ஒரு குட்டி குட்டி பாராக தான் வச்சுருந்தாங்க. ஸோ ஃபுல் பேக் இருந்தது. நமக்கு வந்து வேஸ்ட் ஆகவும் செய்யலை. உள்ளே வந்துட்டு நிறைய ஃபோட்டோ பூத் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் வந்து இங்கே லைட்டிங்கும் வந்து சூப்பராக இருந்ததுனால எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாமே பார்த்தோன்னா அவ்வளோ அழகாக வந்துருந்துச்சு. பாப்பா கிட்ட வந்துட்டு உனக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு தரோம் அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த அமௌண்ட்டுக்குள்ளே வந்துட்டு நீ அக்சசரிஸ் வாங்கினாலும் சரி, இல்லை கிளாத்திங்காக இருக்கட்டும், இல்லை சாக்லேட்டாக இருக்கட்டும், எது வேணாலும் வாங்கிக்கோ அப்படின்னு சொன்ன உடனே பயங்கர குஷியாகி பாப்பா வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டா. இங்கே அங்கன்னு ஓடி இதை வாங்குறது அதை வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிட்ஸுக்கே ஒரு அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் ஃபேஸில் போயிட்டா. அவளுக்கு மட்டும் இல்லாமல் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்துட்டு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பேக் வாங்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி ஓகே உன்னோட பைசாலேருந்து வாங்க வேண்டாம், அதுக்கு நாங்கள் பே பண்ணிடுறோம், நீ எது வேணாலும் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவும் பொண்ணும் போயிட்டு எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இது நம்ம ஹெர்ஷி கிசஸ் தான், கலர் கலராக இருக்கும். நம்ம வந்து எடுத்து அதுக்கேற்ற மாதிரி வெயிட் போட்டுட்டு பே பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. அவ்வளோ எக்ஸைட்டடில் வந்துட்டு இதை வாங்குறதா அதை விடுறதா அப்படின்னு சொல்லி தெரியாமல் ஓரளவுக்கு வந்துட்டு எல்லாம் எடுத்தாச்சு.
இங்கே வந்து Hershey Park and Hershey Chocolate World அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்குது. ஹெர்ஷி பார்க்கில் வந்துட்டு ஃபுல்லாக அம்யூஸ்மெண்ட் ரைட்ஸாக தான் இருக்குது. கிட்ஸுக்கும் செப்பரேட்டாக இருக்குது அண்ட் வந்து எபவ் டீன்ஸுக்கு தனியாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு இந்த ஹெர்ஷி வேர்ல்டில் வந்து நமக்கு வந்து இந்த gift shop and வந்து chocolate collections and some shows இருக்குது. ஸோ வந்து நம்ம ரெண்டு நாள் வந்து வேணும் அப்படின்னா சிலர் வந்து பார்க்கு போகிறதுக்கு விரும்ப மாட்டாங்க. ஸோ இங்கே மட்டும் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து ஒன் டேலேயே முடிச்சிடலாம். நம்ம வந்து இப்போ பர்ச்சேஸ் எல்லாம் வந்துட்டு ஆல்மோஸ்ட் முடிக்கிறதுக்கு டைம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பெரிய க்யூ நின்றுட்டுருக்காங்க. இந்த லைனில் நின்று அவங்க வந்துட்டு உள்ளே போயிட்டு அதுக்கப்புறமா பில் போட்டுட்டு வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. செல்ஃப் செக் அவுட் லேன் வந்து ஓப்பன் ஆனதுனால அங்கே முடிச்சிட்டு சீக்கிரமாக வந்துட்டாங்க. ஸோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உள்ளே என்னெல்லாம் ஃபன் பண்ணோம் அண்ட் வந்து என்னெல்லாம் ஷோஸ் வந்து நம்ம இங்கே என்ஜாய் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இன்னொரு எக்ஸைட்டிங்கான வீடியோவில் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை பை, டேக் கேர்.